ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு விஷயம் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். முந்தா நாள் வந்து ஒரு சோகமாக ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் வீடியோவில். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கவலையாக ஒரு வீடியோ ஷேர் பண்ண போகிறேன். என்னென்னா, என்னோடய ஹஸ்பண்ட் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட வந்து எனக்கு பிடிச்ச விஷயங்களும் இருக்குது, பிடிக்காத விஷயங்களும் இருக்குது. அதில் இன்றைக்கி பிடிக்காத ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். சரி பாருங்கள், நிறைய பேர் வந்து சேனல் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு வந்து வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, சரி, இப்போ நான் வந்து இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்றத நான் ஷேர் பண்ணுறேன். நாங்கள் வந்து ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு மூணு வாரம் இருக்கும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போயிருந்தோம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போயிட்டு மளிகை ஜாமான்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்புறம் வந்து அங்கே இலந்த பழ ஊறுகாய் ஒன்று ஒரு பாக்ஸில் பாக்ஸில் வச்சுருந்தாங்க. இலந்த பழ ஊறுகாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன வயசுலலாம் சாப்பிட்ருப்போம். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சரின்னு சொல்லிட்டு ஒரு டப்பா எடுத்துகிட்டு வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு அடுத்த நாள் எல்லாம் இவங்க வீட்டில் ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பசங்களாம் ஸ்கூல் போயாச்சா, நான் தனியாக தானே வீட்டில் இருப்பேன். சரின்னு சொல்லிட்டு போர் அடிக்குதுன்னு அந்த இலந்த பழ ஊறுகாய் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் வீட்டில் வந்து சாயங்காலம் கேட்டாங்க, எங்கே இலந்த பழ ஊறுகாய் வாங்கினீங்க, எங்கே? ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன், நல்லா இருந்துச்சு, ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறமா இப்போது இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பாருங்கள், பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன். நேற்று நைட்டு மளிகை ஜாமான்லாம் வாங்க போயிருந்தாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் நான் காலையில் தான் பார்த்தேன், எனக்கு பிடிச்ச இலந்த பழ ஊறுகாய் இருந்துச்சு. எனக்காக தான் வாங்கிட்டு வருவாங்க, ஆனால் ஒத்துக்கவே மாட்டாங்க. நேற்று நைட்டு வந்து மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்தாங்க. நைட்டு நான் பார்க்கல, காலையில் தான் பார்த்தேன், ரெண்டு இலந்த பழ ஊறுகாய் பாக்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் போய் கேட்டேன், சரி பரவாயில்லையே, நம்ம மேலே நம்ம வீட்டுக்காரருக்கு எவ்வளோ பாசம், இலந்த பழ ஊறுகாயெல்லாம் அதுவும் ஒரு டப்பாவுக்கு ரெண்டு டப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் காலையில் போய் கேட்டேன். நம்ம மனசில் நினைக்கிறத விட நிறுத்திட்டா பிரச்சனை கிடையாது, நம்ம போய் கேட்குறோம் பார்த்தீங்களா, அங்கே தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் நான் போயிட்டு என்ன பண்ணேன், நான் எப்போவுமே ஏதாவது தோணுச்சுன்னா போய் அவங்ககிட்ட உடனே கேட்டுருவேன். அது வந்து அவங்களோட ரிப்ளை இப்படி தான் இருக்கும்னு தெரிஞ்சால் கூட எனக்கு போய் ஒரு டைம் கேட்டுடணும். அப்போ நான் போயிட்டு இலந்த பழ ஊறுகாய் ரெண்டு டப்பா வாங்கிட்டு வந்திருக்கீங்களே, சரி அன்னைக்கு நான் நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டதுனால எனக்காக ரெண்டு டப்பா வாங்கிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். கேட்டோடனே இல்லை அப்படி கேட்கல, ஃபஸ்ட்டு கேட்கும்போது இலந்த பழ டப்பா ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கீங்களே, யாருக்கு, எனக்கான்னு. இல்லை எனக்கு தான் அப்படின்ட்டாங்க. சொன்ன உடனே என்னடா இது, சரி நம்ம கேட்டோடனே ஆமாம் உனக்கு அன்னைக்கு பிடிச்சிருக்கு நீ சாப்பிட்டில அதனால தான் ரெண்டு உனக்காக வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னால் நமக்கும் கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். நம்ம அதை எதிர்பார்த்து தானே போய் கேட்குறோம். ஆனால் கேட்ட உடனே எனக்கு தானே வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை எனக்கு சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா. அதோட சரி கேட்டது தப்பாக போச்சே அப்படின்னு நினச்சிட்டு, அப்போ எனக்காக வாங்கிட்டு வரலையா அப்படின்னு கேட்டேன். கேட்கவும் உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன், எனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னாங்க. இந்த மாதிரி பேசுறது மட்டும்தான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒன்று வந்து இப்படி சும்மா சரி அவ சரி நம்ம சும்மாவது சொல்லுவோமே, அவ சந்தோஷப்படட்டுமே அப்படின்ற ஒரு பொய்க்காகவாவது சொல்லலாம், ஆமாம் உனக்கு பிடிச்சிருக்குன்னு தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லைன்னா டைரெக்டாக ஆமாம் எனக்கு வாங்கிட்டு வந்தேன், எல்லாருக்கும் தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஃபஸ்ட்டு கேட்கும்போது எனக்காகன்றாங்க, திருப்பி கேட்கும்போது இல்லை இல்லை உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்றாங்க. இப்போது நம்ம வந்து இந்த இலந்த பழ பாக்ஸு பார்த்தாச்சு. சரி யாருக்காக வாங்கிட்டு வந்தானே நம்ம பாட்டுக்கு சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் நம்ம போய் அவங்ககிட்ட யாருக்காக வாங்கிட்டு வந்தேன், எனக்காக எனக்கு பிடிச்சிருக்குன்னு வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமான்னு சொன்னால் நமக்கு அதில் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதை எதிர்பார்த்து தானே போய் கேட்குறோம் நம்ம. ஆனால் அதை புரிஞ்சுக்கிறாங்களா புரியலையான்னு தெரியாது. இல்லை இல்லை எனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ எனக்காக வாங்கிட்டு வரலையா அப்படின்னு கேட்டால் உனக்காகவும் தான் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது கொஞ்சம் என்னடா அதுக்கு பேசாமல் கேட்காமே இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணும். இப்போது ஆனால் அதுக்கு முன்னாடியெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டாங்க. நான் வந்து எப்போ ஏதாவது ஒரு பொருள் விருப்பப்பட்டு சாப்பிட்டேன்னா அதுக்கப்புறம் அந்த பொருள் கரெக்டாக வீட்டுக்கு வந்துடும். அப்போ எனக்கு என்ன தோணும், இவ்வளோ நாள் வாங்கிட்டு வரல, இப்போ நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் தானே வாங்கிட்டு வந்திருக்காங்க, அப்போ நமக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு தோணும். அதை வந்து அவங்க வாயால் கேட்டு சந்தோஷப்படணுமேன்ட்டு போய் கேட்பேன். ஆனால் அவங்ககிட்ட வர ரிப்ளை வந்து ஆப்போசிட்டாக வரும்போது கொஞ்சம் கஷ்டமாயிரும். அது ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு பிடிக்காது. மற்றபடி அவங்ககிட்ட நிறைய விஷயங்கள் எனக்கு பிடிச்ச விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒருவேளை என்னடா ஒரே நாள் ஒரு பாக்ஸையும் காலி பண்ணிட்டாலே, ஒருவேளை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது போல இருக்குது அப்படின்னு நினச்சி ரெண்டு பாக்ஸ் வாங்கிட்டு வந்தாங்களா, இல்லை வந்து நம்ம ஒரு பாக்ஸை வாங்கிட்டு போனால் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிருவா நம்ம கூட மிச்சம் வைக்காம, அதனால ரெண்டு பாக்ஸை வாங்கிட்டு போவோம், ஒன்று சாப்பிட்டா கூட ஒரு பாக்ஸ் நமக்கு கொஞ்சம் வச்சிருப்பா அப்படின்னு நினச்சி ரெண்டு பாக்ஸ் வாங்கிட்டு வந்தாங்களா, இல்லை நிஜமாவே அவளுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சி வாங்கிட்டு வந்தாங்களாலாம் தெரியாது. சரி எப்படியோ இப்போ ரெண்டு பாக்ஸ் வீட்டில் இருக்குது. அவங்க வேலை முடிச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு ஏழு மணி ஆகும். அதுக்குள்ளேயும் ரெண்டு பாக்ஸை ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட வேண்டியதுதான். உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தா வேணால் கொஞ்சம் வைக்கலாம். நம்மளை வந்து மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி சொன்னதுனால அவங்களுக்கு கொஞ்சம் கூட வைக்காமல் ஃபுல் இலந்த பழம் அந்த ஃபுல் இலந்த பழம் ஊறுகாயவும் முடிச்சிடணும்னு பிளான் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.